தியாகத்தின் தீபங்கள் திருநபி தோழர்கள் திருக்கலிமாவை காக்க துணிந்து நின்ற தங்கங்கள் பத்ரு வென்ற சிங்கங்கள். தியாகத்தின் தீபங்கள் திருநபி தோழர்கள் திருக்கலிமாவை காக்க துணிந்து நின்ற தங்கங்கள் பத்ரு வென்ற சிங்கங்கள். தியாகத்தின் தீபங்கள். மறைநெறிக்காக மக்கம் துறந்து வந்தவரை முஹாஜிர் தோழரை அணைத்துக் கொண்ட அன்சாரிகளை மறைநெறிக்காக மக்கம் துறந்து வந்தவரை முஹாஜிர் தோழரை அணைத்துக் கொண்ட அன்சாரிகளை அழித்தொழித்திடவே அன்று அபூஜஹில் தலைமையில் நின்ற காபிர்களை களத்தினில் வென்ற பத்ரு வென்ற சிங்கங்கள். தியாகத்தின் தீபங்கள் திருநபி தோழர்கள் திருக்கலிமாவை காக்க.
वअला सय्यिदिना व शफ़ीना व मुर्शिदना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। सदर शरीयत बारगाह तरीक़त कौनैन हकीकत क़िबला मारिफ़त अव्वलीन व आखिरीन व ज़ाहिरीन व बातिन अहमद मुस्तफ़ा मोहम्मद मुस्तफ़ा रसूल खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रत सय्यिदना इमाम अल मशरिक़ैन वल मगरिबैन हैदर कर्रार अबू तुराब शाह मर्दा शेर यज़दा कुव्वत परवरदिगार ला फत्ता इल्ला अली ला सैफ अल्लाह ज़ुल्फ़िकार करम अल्लाह वजह रज़ी अल्लाह तआला अन्हु सय्यदा मा फ़ातिमा ज़हरा खदीजा कुबरा आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा हज़रत सय्यदना इमाम हसैन मुज्तबा रज़ी अल्लाह तआला अन्हु हज़रत सय्यदना इमाम हुसैन मुज्तबा रज़ी अल्लाह तआला अन्हु हज़रत सय्यदना इमाम अब्बास अलम बरदार अली असगर अली अकबर शब्बीर शब्बर सय्यदा मा ज़ैनबा रज़ी अल्लाह तआला अन्हा हज़रत सय्यदना कुल्लुम बदरीन कुल्लुम उहदीन कुल्लुम करबलाईन दोस्ता मासूम चादा पीर चार पीर चौदह खानवर्द एक लाख हजार पीर पैगंबर तीन सौ तेरह मुरसल छह उलाज़म औलिया अनबिया अस्फिया मालिकान वारिसान हुर्रे शहीद बरतंदत मर्दान खुदा वासिलान कुल्ले काफ़ अहले इस्लाम उम्मत अरवा उम्मत अरवा उम्मत अरवा मोहम्मद मुस्तफ़ा रसूल खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम पर ज़मीन। अल-फातिहा।
आमीन आमीन आमीन। या इलाही रहम फरमा मुस्तफ़ा के वास्ते, या रसूल अल्लाह करम कीजिए खुदा के वास्ते, हर मुश्किल को तो दूर कर शाह मुश्किल कुशाह के वास्ते, हर बला को तो दूर कर दस्त करबला के वास्ते, जन्नत नसीब फरमा खातूने जन्नत के वास्ते। या अल्लाह या रहमान या रहीम या करीम या अल्लाह, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் சிறிய பெரிய பாவங்கள் மன்னிப்பார் ரஹ்மானே. எங்கள் மூதாதையர்கள் தாய் தந்தை மனைவி மக்கள் உற்றார்கள் உடலில் சாலிகான ஆண் பெண் செய்து பாவங்கள் மன்னிப்பார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே கபர்களை பிரகாசமாக்கி வைப்பார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே கபர்களை விசாலமாக்கி வைப்பார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே கபர்களை சொர்க்கத்தின் பூஞ்சலாய் தந்துள்ளார் ரஹ்மானே. சிராத்தல் முஸ்தகீம் பால் தெரிந்து கிடக்கூடிய பாக்கியத்தை தந்துள்ளார் ரஹ்மானே. ஆமல் நாமல் பட்டவர் வாழ்ந்துகள் வாங்கக்கூடிய பாக்கியத்தை தந்துள்ளார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே கபரில் கேட்கக்கூடிய கேள்வி எளிதாக பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்துள்ளார் ரஹ்மானே. யா ரஹ்மானே மன் தீனுக்கு என்று கேட்ட கேள்வி நாங்கள் தீனும் இஸ்லாம் என்று பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்துள்ளார் ரஹ்மானே. யா ரஹ்மானே மன் நபியுக்கு என்று கேட்கக்கூடிய கேள்வி நாங்கள் உயிரும் மேலான கண்மணி நாயம் அவலுன் நபி வாஹி நபி பாத்தின் நபி ஹயாத்துன் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்துள்ளார் ரஹ்மானே. யா ரஹ்மானே மன் ரப்புக்கு என்று கேட்கக்கூடிய அல்லாஹ் என்று பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்துள்ளார் ரஹ்மானே. யா ரஹ்மானே யா ரஹ்மானே யா ரஹீம் யா கரீமே ஜப்பா, இந்த நேரத்தில் இந்த நடக்கக்கூடிய சகர் விருந்தில் இந்த தபரூக்கை விநியோகம் செய்யக்கூடிய அனைவருக்கும் நீ பரக்கத்தை தந்துள்ளார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே பத்ர் சஹாபாக்கள் போட்டினால் நீங்கள் அனைவரும் வீடுகளும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் நிரப்பமாய் தந்துள்ளார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே எவ்வாறு எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் சஹாபாக்களுக்கு அதிகமாக உரிமைகளை கொடுத்தார் என்றுதான் இந்த இந்த வீட்டில் உள்ளவர்களுக்கும் நீங்கள் இஸ்லாத்தில் அதிகமாக உரிமைகளை கொடுத்து தந்துள்ளார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே வலிமாரின் ஆஷிகளாக தந்துள்ளார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே இவங்க ஆள் அவுலாதிலும் குடும்பத்தார்களையும் அவங்க வலிமாரின் ஆஷிகங்களாக தந்துள்ளார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே அது பிரானே பீர் மஹபூபே சுபானி அவர்கள் கொடிமரத்தின் கீழ் நாங்கள் நிற்கின்றோம் ரஹ்மானே. யார் ரஹ்மானே நாளை மனுஷர் மயனத்தை அனைவரும் யா நப்சி யா நப்சி என்று சொல்லக்கூடிய தருவாயில் யா உம்மத்தி யா உம்மத்தி என்று சொல்லக்கூடிய நபியான எங்கள் ஊருன்னு மேல கண்மன ரசூலுல்லாஹி குரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கொடி நிழலில் கீழ் நாங்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தார்களுக்கும் வம்சாவளிகளுக்கும் தந்துள்ளார் ரஹ்மானே. யார் ரஹ்மான் இங்கே நடக்கக்கூடிய சகர் விருந்தை நீ பரக்கத்தை தந்துள்ளார் ரஹ்மானே. யார் ரஹ்மான் இந்த சகர் விருந்துக்கு யார் யார் என்னென்ன உதவி செஞ்சிருந்தாலும் உடலாலும் பொருளாலும் மனதாலும் செய்த உதவி மேன்மேலும் அதிகமாக்குவார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே இன்ஷா அல்லாஹ் அடுத்த இதை விட அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் தந்துள்ளார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே இந்த விழாவிற்கு யார் யார் என்னவாக உதவினர் செய்திருந்தார்களோ அவர் வீடுகளில் பரக்கத்தை தந்துள்ளார் ரஹ்மானே. யார் ரஹ்மான் உடலில் உள்ள தூங்கிகளை நிவர்த்தி செஞ்சு தந்துள்ளார் ரஹ்மானே. யார் ரஹ்மான் அவர்கள் வீட்டில் என்னென்ன தேவை இருக்கின்றோ அத்தனை பேருடைய தேவை நிறைவேற்றி தந்துள்ளார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே என் துவாக்கள் எல்லாம் என் உயிரினும் மேலான கண்மனே ரசூலுல்லாஹி குதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டு நான் ஏற்றுக்கொள்வார் ரஹ்மானே. அது மௌலா அலி முஷ்கில் குஷா போட்டு நான் ஏற்றுக்கொள்வார் ரஹ்மானே. சொர்க்கத்து தலைவி சையதா மா ஃபாத்திமா போட்டு நான் ஏற்றுக்கொள்வார் ரஹ்மானே. சொர்க்கத்து வாலிபத்தை இமாமே ஹசன் இமாமே ஹுசைன் போட்டு நான் ஏற்றுக்கொள்வார் ரஹ்மானே. பலிகள் கோமான் பீரானே பேர் மஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானியை போட்டு நான் ஏற்றுக்கொள்வார் ரஹ்மானே. தாதா தப்லியாலம் பாஷா போட்டு நான் ஏற்றுக்கொள்வார் ரஹ்மானே. அஜ்மீர் ஹாஜா கரீப் நவாஸ் போட்டு நான் ஏற்றுக்கொள்வார் ரஹ்மானே. நாங்கள் ஷாவுல் ஹமீத் பாஷா நாயை போட்டு நான் ஏற்றுக்கொள்வார் ரஹ்மானே.
அத்தனை பேர் ஷேகுமார்கள் பற்றி நாம் ஏற்றுக்கொள்வார் ரஹ்மானே. யார் ரஹ்மான் உள்ள அத்தனை தாபீன்கள் தபா தாபீன் குத்துபு அக்தாபு அவுலியா பற்றி நாம் ஏற்றுக்கொள்வார் ரஹ்மானே. ஆமீன் ஆமீன் ஆமீன்.
தீபங்கள் திருநபி தோழர்கள் திருக்கலிமாவை காக்க துணிந்து நின்ற தங்கங்கள் பத்ரு வென்ற சிங்கங்கள்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி.
மாண்புரு ரமலான் மாதம் பதினேழாம் பகலில் நோன்புகள் நோற்ற நிலையில் நின்றனர் போர்க்களத்தில். மாண்புரு ரமலான் மாதம் பதினேழாம் பகலில் நோன்புகள் நோற்ற நிலையில் நின்றனர் போர்க்களத்தில். இறை நினைவை விடவில்லை, இறைவன் கைவிடவில்லை, இணையற்ற வெற்றி கண்ட இறைவன் போற்றும் சிங்கங்கள். தியாகத்தின் தீபங்கள் திருநபி தோழர்கள் திருக்கலிமாவை காக்க துணிந்து நின்ற தங்கங்கள் பத்ரு வென்ற சிங்கங்கள். தியாகத்தின் தீபங்கள் திருநபி தோழர்கள் திருக்கலிமாவை காக்க துணிந்து நின்ற தங்கங்கள் பத்ரு வென்ற சிங்கங்கள். ஆயிரம் பேருடன் குதிரைகள் ஒட்டகை ஆயுதங்கள் அணி அணியாக கிளம்பி வந்தார்கள் குஃபார்கள். ஆயிரம் பேருடன் குதிரைகள் ஒட்டகை ஆயுதங்கள் அணி அணியாக கிளம்பி வந்தார்கள் குஃபார்கள். ஆயுத பலம் அங்கே, அண்ணல் நபி பலம் இங்கே, அல்லாவின் அருளை கொண்டு பத்ரு வென்ற சிங்கங்கள். தியாகத்தின் தீபங்கள் திருநபி தோழர்கள் திருக்கலிமாவை காக்க துணிந்து நின்ற தங்கங்கள் பத்ரு வென்ற சிங்கங்கள்.